ஆம்பூர் ஸ்ரீ சோகன் ஐயா அவர்களை வருக வருகென பேச அழைக்கிறோம்.
ஓம் மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவே துணை. அதாவது பொதுவாக நமது ஜோதிட சாஸ்திரத்தில் யோகங்கள் பலவிதமான யோகங்கள் இருக்கின்றன. அவைகளில் இந்த நவாம்சத்தில் புஷ்கர நவாம்ச யோகம் யாருக்கு அப்படின்றத பற்றி பேசுகிறோம். இதில் நம்ம நமக்கு முன்னாடி அவர் சக்திவேல் சார் பேசினார். சந்திரன், அப்புறம் வந்து லக்னம். இந்த லக்னம் என்றது வந்து விதி. அதாவது விதிப்படி நம்ம பிறப்பு என்பது லக்னத்தை குறிக்கிறது. இந்த லக்னத்தில் வந்து குழந்தை பிறக்கிறது பற்றியும் சொன்னார். அடுத்தது சந்திரன். சந்திரன் என்பது மதி, அதாவது தாய்மை. இதை பற்றியும் நல்லா விளக்கமாக சொல்லியிருந்தார். விதி என்கிற லக்னமும் மதி என்கிற சந்திரனும் சிறப்பாக ஒருவர் ஜாதகத்தில் அமைந்துவிட்டால் கடவுளால் ஆசிரிக்க ஆசீர்வதிக்கப்பட்டதாக நாம் கருதப்படுகிறோம். இது அதே ஒருவனுக்கு ஜென்ம ஜாதகத்தில் விதி கொஞ்சம் சரியாக அமையாவிட்டால், இல்லை என்றால் அவனுடைய ஜாதகத்தில் மதி என்கிற சந்திரன் சிறப்பாக அமைந்துவிட்டால் அவனுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக்கப்படுகிறது. இதில் அதே போல் கதி கதி என்கிற சூரியன், இந்த சூரியனுடைய அம்சம் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து சூரியன் தங்கும் பாவத்தை பொறுத்தும், சந்திரனில் இருந்து சூரியன் நிற்கும் ராசியை பொறுத்தும் சூரியனின் பலம் எப்படி உள்ளது என்று நாம் கணிக்கப்படுகிறோம். இதில் சூரியன் ஆத்மகாரகன் என்பதால் ஜாதகரை வழிநடத்துபவர்கள் பட்டியலில் சூரியனுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவேதான் ஜாதகத்தில் ஒருவனுக்கு விதி, மதி, கதி என இம்மூன்றும் சிறப்பாக அமைந்தால் அவன் ஒரு அபூர்வ பிறவியாகவும் அவன் ஒரு மிகப்பெரிய தன்வந்தராகவும் சமுதாயத்தில் மிக முக்கிய புள்ளியாகவும் இதில் அரச போக பாக்கியம் பெற்று திகழ்கிறார்கள். சில ஜாதகங்களில் இந்த விதி, மதி, கதி என இம்மூன்றும் ஏதோ ஒரு விதத்தில் அடிபட்டு கெட்டு போய்விட்டால் அந்த மனிதனின் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே மாறுகிறது. இதனால் அவனுடைய ஜென்ம ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் பலத்தை மட்டுமே வைத்து பார்க்காமல் நவாம்ச கணிதம் என்பதை கணிக்கச் செய்து லக்னம் முதலான கிரகங்களின் அடிப்படை பலத்தை ஆராய்ந்து பார்க்கிறப்போ நவாம்ச சக்கரம், அதாவது நவாம்ச சக்கரம் மிகவும் இதில் வந்து இன்றியமையாததாகிறது. இதில் ராசியில் காணாத யோகங்கள் இந்த நவாம்சத்தில் இருக்கு என்பதை வைத்துதான் ஒரு ஜாதகன் அனுபவிக்கும் உண்மையான யோக பாக்கியங்களில் புஷ்கர நவாம்ச யோகம் என்பது மிக மிக சிறந்து விளங்குகின்றது என்பதிலிருந்து அவரவர் ஜாதக கட்டத்தில் பரிமளிக்கின்ற யோகங்களில் கிரக சேர்க்கை, கிரக பார்வை, கிரக பரிவர்த்தனை, கிரகங்களின் ஆட்சி, உச்சம் மற்றும் தன்னுடைய மித்ருயோக விதிகளில் வீடுகளில் கிரகங்களின் பரிபாலனம் போன்ற கிரகங்களின் பரிபாலனம் போன்றவைகளால் ஒவ்வொருவரும் தனக்கான நன்மைகளையும் உயர்வுகளையும் யோகங்களையும் எண்ணற்ற அதிர்ஷ்டங்களையும் அடைய அடைய முடியும் என்பது ஆகிறது. பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் ராசி கட்டத்தின் அடிப்படையில் கிரகங்களின் நீச்சம், உச்சம், பகை, நட்பு, யுத்தம், அஸ்தமனம், வக்ரம் என எதுவாக இருந்தாலும் புஷ்கர நவாம்ச வலிமையை கிரகம் பெறுகிறது. அப்படி பெறும்பொழுது அந்த கிரகத்தின் தசாபுத்தியானது இந்த ஜாதகருக்கு நிச்சயம் ராஜயோகத்தை தருகிறது. ஜோதிடத்தை பொறுத்தவரை யோகம் என்ற சொல்லுக்கு சேர்க்கை என்பது பொருளாகிறது. அரசாளும் யோகத்தை தரும் அமைப்பாக புஷ்கர நவாம்சம் உள்ளது என நாம் ஜோதிட பெரியோர்களும் கருதுகிறார்கள். புஷ்கர நவாம்ச யோகம் என்பது நம் நவாம்ச கட்டத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுவதுடன் இந்த அதிலுள்ள நட்சத்திரங்களின் சாரம், அந்த சாரத்தின் பலத்தின் அடிப்படையில் கிடைக்கிறது என்பது ஜோதிடத்தில் கூறுகிறது. அதாவது ஒன்பது கிரகங்களும் தலா மூன்று நட்சத்திரங்கள் பிரித்து தரப்பட்டுள்ளது. அதில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் கிரகங்கள் அமையும் போது பெறுகின்ற வலிமையே இந்த புஷ்கர நவாம்ச யோகம். அடுத்து ஒன்பது கிரகங்களில் கேது, செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களுக்கு இந்த புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை என்பதால் கேதுவின் கிரக நட்சத்திரமான அஸ்வினி, மகம் மூலமும் அதே செவ்வாய் கிரக நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டமும் புதன் கிரக நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் இதில் இடம்பெறாது என்பது நம் ஜோதிடத்தில் கூறுகிறார்கள். அடுத்து குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புஷ்கர நவாம்ச யோகம் இருக்காது என்பதிலும் அர்த்தமில்லை. இந்த நட்சத்திரங்கள் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இடம்பெறாது என்பது நம் ஜோதிட முன்னோர்களின் கருத்தாகும். அதேபோல் மீதமுள்ள ஆறு கிரகங்களின் நட்சத்திரங்களில் அனைத்து பாதங்களும் இதில் இடம்பெறாது என்பது, அதாவது நூற்றி எட்டு பாதங்களில் இருபத்தி நாலு நட்சத்திர பாதங்கள் மட்டுமே புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும். இந்த இருபத்தி நாலு நட்சத்திர பாதங்களில் ராசியில் உள்ள ஏதேனும் ஒரு கிரகமோ அல்லது பல கிரகங்களோ நிற்கின்ற பட்சத்தில் பிறப்பு எடுப்பவர்கள் இந்த யோகத்திற்கு சொந்தக்காரர்கள் ஆகின்றனர். இதில் சூரியன் கிரகம் நட்சத்திரமான கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் ஒன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றது.
அடுத்து சந்திரன் மற்றும் சனியின் கிரக நட்சத்திரங்களில் இரண்டாம் பாதங்கள் மற்றும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும். இதன்படி பார்த்தால் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களின் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால் அது புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகிறது. அடுத்து ராகுவின் நட்சத்திரமான நாலாம் பாதமும் மற்றும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும். இதன்படி திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் நாலாம் பாதம் நாலாம் பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகிறது. அடுத்து குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களின் இரண்டாம் மற்றும் நாலாம் பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றது. அடுத்து சனிகிரக நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களின் இரண்டாம் பாதங்களில் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகிறது. அடுத்து சுக்கிரனின் நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றது. இப்போ இந்த மாதிரி அமைப்புகள் பெற்றவர்கள் வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களையும் தொழில் மேன்மைகளையும் முதலாளித்துவத்தையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அந்தந்த தசா காலங்களில் அமையப்பெறுகிறார்கள். இதில் இயற்கை சுபர்களான கிரகங்கள் குரு, சுக்கிரன், சந்திரன், புதன் வீடுகள் தான் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகின்றன என்பது நம்ம ஜோதிடத்தில் கருதுகிறது. என்பதாலும் ராசிகளில் மீனம், தனசு, ரிஷபம், துலாம், கடகம், கன்னி ஆகிய ராசிகள் இதில் இடம்பெறுகின்றன. மற்றும் தசாபுத்தி காலங்களில் புஷ்கராம்ச சுபகிரகங்களினால் அதிக பலனை அள்ளித்தரும் வாய்ப்புகளையும் பெறுகிறார்கள். அதாவது இப்போ நடக்கிற கோச்சார காலங்களில் சுபகிரகங்கள் புஷ்கராம்ச நட்சத்திர பாதத்தில் செல்லும் பொழுது அதிக நன்மைகளையும் புஷ்கராம்ச நன்மைகளையும் பெறுவதுடன் அந்தந்த ஜாதகர் வாழ்வில் தனக்கென்ற தனக்கென சுகபோக எல்லைகளை வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லைகளையும் அனுபவித்து பார்க்க முடியும் என்பது நம் ஜோதிட உண்மை என கூறியதுடன் எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் ஆம்பூர் ஆஸ்ட்ரோ அசோகன்.
மான கருத்துக்களை பதிவு செய்த ஆம்பூர் அஸ்ட்ரோ அசோகனை அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும்.